துளசி, நேற்று போனோம்ல அவங்க மாப்பிள்ளைக்கு அத்தை வீடு மாமா வீடெல்லாம் எல்லாரும் நல்ல தங்கமா குணமா இருக்காங்க பத்துக்கோ. நல்ல மனுஷங்களா இருக்காங்க. எல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கு. வீடெல்லாம் சின்ன சின்ன வீடெல்லாம் இல்ல, நம்ம வீடு மாதிரிதான் பெரிய வீடா கட்டியிருக்காங்க. உங்க அத்தை தான் பாவம் சின்ன வீட்டுல இருக்காங்க. மற்றபடி நல்ல தங்கமான கோணம். போனேன், காப்பி குடிக்காம விட விடவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே. காப்பியெல்லாம் போட்டு தந்து குடிச்சதுக்கு அப்புறம் தான் விட்டாங்க. ஆமா, உங்களுக்கு வீடெல்லாம் தெரியாதுல்லம்மா, யாரு கூட்டிட்டு போனாங்க காமிச்சு தர்றதுக்கு வீடெல்லாம்? அதுவா, மாப்பிள்ளை தான் வந்தாரு. எல்லா வீடையும் காமிச்சு தர்றதுக்கு கூடயே வந்தாரு. பாம்போல இருக்காரு. நல்ல மாப்பிள்ளை தான் துளசி, உனக்கேத்த மாப்பிள்ளை தான். ஆமாம்மா, பார்த்தாலே தெரியுது பத்தி ஒரு அமைதி டைப். ஆனா அவங்க தம்பி அப்படி இல்லை, பார்த்தாலே ஒரு முரட்டு டைப் மாதிரி இருக்காங்க பத்தியம்மா. அப்படி சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. இவங்க முகத்தை பார்த்தா ஒரு சாந்தமா இருக்கு. அந்த தம்பி முகத்தை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் கொடூரமா இந்த மாதிரி இருக்கு. அவங்க அப்பா சாலையா இருக்குமா இருக்கும். அப்புறம் அவங்க மாமா இருக்காருல்ல, மாமன்னா அவங்க அம்மாக்கு அண்ணன் வீடு, அங்க போனோமா அவங்களுக்கு நம்ம வீடு மாதிரி தான் போல. ஒரு பொட்டை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும். அந்த பிள்ளையும் நல்லா என்ன ஏதுன்னு கேட்டுக்குச்சு. எல்லாம் சரிதாம்மா, ஆனா நீங்க நேத்து போனீங்கல்ல, அளவு பிளவுஸ் கொண்டு போயிருக்கலாம்ல. எப்படிம்மா நீ நாளும் இல்லை, நாலு நாள் தான் இருக்கு. இன்னைக்காவது கொடுத்து விட்டா தானே மூணு நாள்ல தச்சு தருவாங்க. அவங்க தானே தட்டில் வச்சு கொண்டு வரணும்னு நீங்க சொன்னீங்க. இல்லாட்டி இங்கேயே தைக்க கொடுக்கலாம். ஆமா, மறந்து போனேனே, நீயாவது எடுத்துடக்கூடாதா? அழகா குடிச்சிருப்பனே அங்க. ஏமா நம்மளே தச்சு அவங்க தாம்பாளம் கொண்டு வரும்போது அதை வச்சு வச்சு கொடுத்தா ஆகாதா? அவங்க தான் தச்சு கொண்டு வரணுமா என்ன? இப்ப எல்லாரும் அப்படிதான் பண்ண பண்ணுதாங்க. இருந்தாலும் அதெல்லாம் வேணாமா, எனக்கெல்லாம் அப்படிதான் பிளவுஸ் அளவு பிளவுஸ்லாம் கொடுத்தே விட்டேன். அதே மாதிரி கொடுத்தே விடுவோம், அவங்களே கொண்டு வரட்டு. முறைன்னு இருக்குல்ல, முறைப்படியே போவோம். நீ நேத்து அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எடுத்துட்டா போயிருப்பேன், மறந்தும் போனேன். சரி, உனக்கு ஞாபகம் வந்துல்ல, அப்பமாவது மதன்கிட்ட கொடுத்து விடலாம்ல, பைக்கில் கொண்டு வந்திருப்பாம்ல. சரி, இப்ப அதுக்கு என்ன, அவ வீட்டுல இருந்து யாரையாவது வர சொல்லிட்டா போச்சு. ஏன் இவங்களே வர சொன்னா வருவாங்கல்ல, பிளவுஸ் துணி கொடுத்து விட்டுலாம்ல. சே சே, அவங்கெல்லாம் வரக்கூடாதும்மா, நிச்சயம் கழிய போது வீட்டுக்கு வந்தா நல்லாவா இருக்கு? நாலு பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஆஹா, அதெல்லாம் சரிப்படாது. மதன் இருக்கான்ல, அவன் எப்பவுமே கொடுத்து விடலாம். ஐயையோ, அம்மா என்ன எப்படி சொல்லுது? ஐயோ, இந்த சாக்கு வச்சு அவளை பார்க்கலாம்னு நினைச்சேன். எப்படியாவது சொல்லி சமாளிச்சு பார்ப்போம். என்னம்மா நீங்க அந்த காலத்திலே இருக்கீங்க? இப்ப அதுல என்ன இருக்கு? பிளவுஸ் வர போறாங்க, பிளவுஸை கொண்டு போக போறாங்க, அம்பிட்டு தானே. ரொம்ப தான் சொல்லிட்டே இருக்காங்கம்மா. போங்கம்மா, சாஸ்திரம் சாஸ்திரம்ன்ட்டு. இல்ல துளசி, மாப்பிள்ளை பையனெல்லாம் வர சொல்லுது நல்லா இருக்காதும்மா. நான் மதனே கூப்பிடுதேன் பொறு. மதனே, மதனே.
மதே என்ன வீட்டுல இருக்கானா? எங்கிட்டும் போறானா? சத்தம் கொடுக்காம இருக்கான். என்ன துளசி, உன் வீட்டுல இல்லையா? இல்லாட்ட போன போடு. அவன் எங்க எங்க வீட்டுல இருக்கான், எங்கிட்டாலும் போயிருப்பானா இருக்கும்.
என்ன என்ன சத்தம் இங்க? ம், யாரு எங்க போயிருக்காக?
வாடா வா, என் அருமை தம்பி வா.
என்னம்மா எது கூப்பிட்டீங்க? என்ன?
இல்லடா, அக்காக்க அளவு பிளவுஸ் தருவா, கொஞ்சம் மாப்பிள்ளை வீட்டுல கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துருவியா?
ஏம்மா நேத்து நீங்க போனீங்கல்ல, கொண்டுட்டு போயிருக்க வேண்டியது தானே? இதுக்கு நீ மெனக்கிட்டு போகணுமாக்கும்?
டேய் நேத்து மறந்து போச்சுடா. போ போயிட்டு வா. பைக்ல தானே போற, நடந்தா போற?
ஐ ஜாலி, பிளவுஸ் குடுக்கூடிய சாக்குல பூமாரிய பாக்கலாம்ல. ம், எஸ் எஸ் எஸ். உடனே நம்ம சரின்னு சொல்லியாச்சுன்னா அம்மா ஏதாவது சொல்லும், கொஞ்சம் பில்டப் பண்ணிட்டே போவோம்.
டேய் கொஞ்சம் போயிட்டு வாடா, அக்கா எடுத்து தருவா. நிச்சயத்துக்கு இனி ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. சும்மா அந்த செல்போனையும் லேப்டாப்பையும் போட்டு தட்டிக்கிட்டே கிடக்காத.
நேத்து கொடுத்துட்டு வர வேண்டியது என்னம்மா, அங்க வர நீ போகணும். சரி போறேன்.
டேய் உன்னோட பில்டப்ல எனக்கு தெரியாதா? பிளவுஸ் கொடுக்கண்டு கொடுக்குற சாக்குல அந்த பூமாரியை போய் பார்க்க தானே போற? ம் நீ நடத்து.
ஏக்கா என்ன நீ வாரியா? பைக்ல தானே அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம் வா. அது இல்லாம உன் வருங்கால வீட்டையும் நீ பார்த்த மாதிரி இருக்கும்ல, வாரியா?
டேய் அவளை எங்கிட்டடா கூப்பிட்டு கிடக்க? நீ போ, கொண்டு கொடுத்துட்டு வா. போ துளசி, போய் எடுத்து கொடு. போடா, அங்க டேபிள்ல தான் வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ போ. டேபிள்ல ஒரு வெள்ளை கவர்ல வச்சிருக்கேன் பாரு. டேய் பொறு, துட்டு தரேன். லட்டு கொஞ்சம் காரம் ஏதாவது இருந்தா வாங்கிட்டு போ. என்ன சும்மா போவாத.
ஐயா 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 ஆஃப் கோர்ஸ், எடுங்க துட்டு எடுத்துட்டு வாங்க.
டேய் இப்படி பியாந்த கணக்கா மூஞ்ச வச்சுக்கிட்டே போகாத. அந்த பிள்ளை பார்த்தா அது சரியான பியாந்த போலன்னு நினைக்கும் உன்னை.
உனக்கு பொறாம, நானும் பூமாரி பேச போறேன்னு உனக்கு பொறாமக்கா? எப்படி உனக்கும் அத்தானுக்கும் கடவுளா முடிச்சு போட்டது. எனக்கும் அதே மாதிரிதான், எனக்கும் பூமாரிக்கும் தன்னால நடக்குதுக்கா.
ம் நடக்கும் நடக்கும். ஓவரா அந்த பிள்ளைகிட்ட போய் வளைஞ்சிக்கிட்டு நிக்காத. ஒழுங்கா இது உன்னை இன்ஜினியரிங் படிச்சிருக்குன்னு நேத்தா அம்மா சொல்லியிருக்காங்க, அது தக்கன்னு நடந்துக்கோ.
எங்க எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியும். ஆமா அத்தானே உனக்கு பாக்கணும்னு தோணுமே இப்போ?
ஆமா, நான் அவங்க வருவாங்க பிளவுஸ் வாங்க வருவாங்களே பார்க்கலாமேன்னு நினைச்சேன். அம்மா தான் பழைய கதையெல்லாம் பேசி அப்படி வரக்கூடாது இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. டேய் டேய் எனக்கு இது உதவி செய்வியாடா?
என்னதுக்கா? Tell me.
இல்ல அவரை என்னை பார்க்கலாம்னு நினைச்சேன், பார்க்க முடியலையா. எப்படியும் நானும் சாயந்தரம் அம்மாவும் கோயிலுக்கு போவோம், அதான் கோயிலுக்கு வருவாங்களான்னு என்னன்னு கேட்டு சொல்வியாடா? இல்ல இல்ல கேக்குறது இல்ல, சாயந்தரம் கோயிலுக்கு வர சொல்லு சரியா?
ம் சொல்றேன் சொல்றேன். என்ன உங்க காதல் என்ன தெய்வீகமான காதலா? ஒரே கோயிலே மீட் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன செய்ய, கோயில தான் பார்க்கணும்னு இருக்கு போல. சரி நீ போயிட்டு வா.
இந்த இந்த பிளவுஸ் தானே துளசி பாரு. ஆமாம்மா, அந்த ரோஸ் கலர்ல இருக்குல்ல அதே தான். அதான் அளவு சரியா இருக்கும். இதே கொடுத்துருங்கம்மா. மதனு, இந்த கவர்ல நம்ம அங்க சித்தி வீட்டுல விளைஞ்சல மாம்பழம், அது நான் நேற்று நிறைய தந்தா, அது மறந்து போனேன். இந்த இருக்கு, இதையும் கொடுத்துட்டு இந்த பிளவுஸையும் கொடுத்துருன்னு. இதே அளவுக்கு தைக்கணுமா நான் அக்கா சொன்னான்னு சொல்லி கொடுத்துட்டு வா.
ஓகே ஓகே, சரி எம்மா போயிட்டேன். ஏக்கா பாய்.
என்ன காமு பாக்குறியா? ஆளே மாறி போனாலேன்னு பாக்குறியா? என்னையும் ஒரு ஆளு மாத்திட்டாரு. நல்லா இருக்கா? இப்படி இருக்கிறது பிடிச்சிருக்கா உனக்கு? எனக்கு ஒருத்தரை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு காமு. உன்கிட்ட தான் எதுவும் நான் சொல்லாம இருக்க மாட்டேனே. எனக்கு இந்த ஊருக்கு வந்திருக்காங்களே டாக்டரு, அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு இப்படி இருந்தாதான் பிடிக்குமா. அதான் என்ன என்னோட இதை நானே மாத்திக்கிட்டேன். அது இல்லாம காலேஜில் வேற சேர்ந்திருக்கேன். காலேஜில் எதுக்கு இப்ப போய் சேர்ந்தேன்னு நினைக்கிறியா? உம் நானும் பன்னெண்டு வரை தானே படிச்சிருக்கேன். அவங்க டாக்டரு. நாளை பின்ன வெளியே எங்கேயா கூட்டிட்டு போனா என்ன உன் பொண்டாட்டி படிக்காதவளா என்ன ஏது நாலு பேர் அவங்கள பேசிடக்கூடாது பத்தியா? அதுக்காகத்தான் படிக்கிறேன். நல்லா படிச்சு எடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுவாங்களே, ஆ ஈக்குவல் ஈக்குவலாட்டு இருக்கணும். அதான் என்னோட ஆசை. அதுக்கு தான் படிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நல்லா படிச்சு ஒரு வேலையில ஏறிட்டேன்னு வையேன், அண்ணனுங்க கஷ்டப்படணும்ல, அண்ணனுக்கும் உதவியா இருக்கலாம்ல, அதுக்கு தான் படிக்கேன். அது மட்டும் இல்ல, இனி ஒரு நாள் அவங்கள உனக்கு காமிச்சு தரேன்.
ஐ, இது பூமாரி தானே? எப்பா ஆளே அடையாளம் தெரியல, நல்ல ஸ்டைலா மாறிட்டல. ம், இப்பதான் சூப்பரா இருக்கா. என்ன இப்படி ஒரு மாற்றம் திடீர்னு? ஒருவேளை நம்ம படிச்சிருக்கோம்னு நேத்து சொல்லியிருப்பாங்க, அதனால என்னமோ சரி மாறிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காளோ என்னவோ. ம், இப்படி இருக்கிறதுதான் அழகா இருக்கு. இனி என் அக்கா என்ன கிண்டல் பண்ணிட்டு பாப்போம். ஆஹ் இனி அவள்கிட்ட சொல்லுதேன், உனக்கு மிச்சமா இருக்க என் பூ மாதிரி அப்படின்னு சொல்லுவேன் பாரேன்.
இந்நேரம் என் கார்த்தி துணிமணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருப்பாரு. பாவம், அவரு வெளிநாட்டுக்கு போறாரு. என்னையும் கூட்டிட்டு போவாரே. கல்யாணம் முடிஞ்சா உன்னையும் கூட்டிட்டு போறேன். எனக்கு டாக்டர் கிடைப்பாரு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
என்ன இந்த புள்ள தன்னைத்தானே பேசிக்கிட்டு இருக்குது?
ஒருவேளை நம்மள நினைச்சுதான் ஏதாவது பேசிட்டு இருக்கோ என்னமோ தெரியல. இவள்கிட்ட எப்படி நம்மளை பத்தி பேசுறதுன்னு தெரியல, பயமாவும் இருக்கு. அதே நேரம் பேசாமையும் முடியாது. சரி, இப்போ யாரும் இல்ல, உம் ட்ரை பண்ணுவோம்.
எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, அதுல என் கார்த்திகோட என் வாழ்க்கை. ம் நினைக்கவே எப்படி இருக்கு. நாளைக்கு யாரும் எனக்கும் அவருக்கும் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதான் என்ன நானே மாத்திக்கிடுவேன் காமு. எனக்கு அவர் நினைப்பாவே இருக்குது. நான் அஞ்சு நாள் பார்க்க முடியாது அவரை.
என்ன நம்ம நிக்கிறது கூடமா கண்ணு தெரியல, அப்படி என்ன யோசனையில இருப்பா?
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப. எப்படி சொல்லதான் தெரியல, உடனே வந்து சொல்லணும் போல இருக்குது.
ஆ, இங்க பாருடா. இது கனவா இல்ல இது நினைவானே தெரியல. நம்மளே பேசலான்னு வந்தா அவளே சொல்லிட்டா பிடிக்கும்னு. ஐயோ கடவுளே.
சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்ட ரெண்ட கண்ணால இத தின்னாடா. தம்பி போல் அட சொம்புக்குள்ள ஊட்டி வச்சு நித்தம் முடிச்சு என கொண்டாடா. கொண்ட காட்டுல ஆரங்கட்டி மழை பெஞ்சு ஆறுண்டு ஓடுறத பாரு. அட வந்தா முஞ்சில என் சட்டையில ஒட்டிக்கிச்சு மட்டசு போல நான் எடுத்தேன்.
ஆ, இது என்னது? இது அண்ணியோட தம்பி இல்ல? இவரு எங்க இருந்து ஆடிட்டு இருக்காரு? எப்பா அண்ணன் ஏதாவது பார்த்தனா வஞ்சி போடுவாரு, நம்ம போயிருவோம்.
பூமாரி சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு? உங்களுக்கு தான் என்ன பிடிச்சிருக்கு. நானே உங்கள்கிட்ட எப்படி சொல்லன்னு தெரியாம தான் இவ்வளவு நாள் அப்படியே தகைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே சொல்லிட்டீங்க என்ன பிடிச்சிருக்குன்னு. நான் நினைச்ச மாதிரிதான் நீங்களும் நினைச்சிருக்கீங்க. கவலையே படாதீங்க. உம் அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாசம் கழியிட்டு நானே வந்து வீட்டுல பேசுறேன். ஐயோ எங்க பூமாரி? ஐயோ வெக்கப்பட்டு ஓடிட்டாங்க போல இருக்கே. நம்ம பேசுறத கேட்டுட்டு போனாங்களா இல்ல அதுக்கு முன்னாடி போனாங்களான்னு தெரியலையே. சரி அங்கதானே போவோம், பாத்துக்கலாம்.
இவரு அன்னைக்கு தம்பி இல்ல? என்ன இப்படி கிடந்து ஆடிட்டு இருக்காரு?
என்ன பூமாரி அங்க இருந்து வந்துட்டீங்க?
இல்ல, நீங்க ஆடிட்டு இருந்தீங்களே, அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, அதான் ஓடி வந்துட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் ஆடுவீங்க.
ச்சே, இவ நம்மள கிண்டல் பண்ணுதாளா உண்மையாட்டு சொல்லுதாளான்னு தெரிய மாட்டுக்கே. என்ன பூமாரி ஆளே ரொம்ப மாறி போயிருக்கீங்க?
இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். உங்க கண்ணுக்கு அப்படி தெரியுதா இருக்கும்.
அம்மா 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 இப்ப வருவாங்க, உட்காருங்க. ஐயோ, நான் ஒருத்தி நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன், உட்காருங்க.
ஆ வாங்க தம்பி, வாங்க வாங்க, உட்காருங்க தம்பி. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நேத்தே அம்மா அந்த அளவு ப்ளவுஸு கொடுக்கணும்னு நினச்சாகலாம், மறந்துட்டாங்க. அதான் என்கிட்ட தந்து விட்ருக்காங்க. இதில் அக்காக்குள்ள அளவு ப்ளவுஸும் இதில் வீட்டில் விளைஞ்ச மாம்பழமும் கொடுத்து விட்டாங்க.
சரிங்க தம்பி, உட்காருங்க. நிற்க வச்சு பேசிட்டு இருக்க பூமாரி, உட்காருங்க தம்பி.
அத்தான் இல்லையா? அத்தான் பெரியத்தான் சின்னத்தானெல்லாம் காணும்.
இல்லை தம்பி, வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க. இளையவன் வயலுக்கு போயிருக்கான்.
சரிங்க சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஐயா இருங்க தம்பி, ஒரு வாரம் கா காப்பி குடிக்க போறேன்னு சொல்லுதீங்க. இருங்க, இந்த இப்போ கொண்டு வந்துடுறேன். பூமாரி போய் காப்பி போட்டு கொண்டு வா.
ஆ அந்த போறேம்மா.
ஐயா காப்பியெல்லாம் வேண்டாங்க, இப்போ தான் சாப்பிட்டே வந்திருக்கேன். இப்போ காப்பி குடிக்கிற நேரமா இருக்கட்டும், இன்னொரு நாள் வந்து குடிச்சுக்கிறேன். சரி அப்போ நான் கிளம்புறேன்.
நானே கேட்கணும் தான்ப்பா இருந்தேன், ப்ளவுஸ் தைக்கணுமே, என்ன அது எப்படி அளவு ப்ளவுஸ் இல்லையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை கொண்டு வந்துட்டியே.
சரிங்க, அப்போ கிளம்புறேன். போயிட்டு வரேன் அத்தை. போயிட்டு வரேன் பூமாரி.